Hello friends, welcome to Ammulu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த துவரம்பருப்பு வேக வைக்கிறப்ப எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அது கூட என்னென்ன காய் சேர்க்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். நமக்கு இதில் என்னென்ன காய் போடணும் அப்படிங்கிறது தேவைப்படுதோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் ஒன்று, முருங்கைக்காய், இதை எல்லாமே இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் காலிஃப்ளவரு எந்த காய் சேர்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, பீன்ஸு அந்த மாதிரி எது வேணுமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வேறு எந்த காய் வேணுனாலும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான பீசஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு தான் கட் பண்ணி போடுறேன். கத்திரிக்காயை மட்டும் நீங்கள் லாஸ்ட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரல் அடிச்சிரும். இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இந்த காயெல்லாம் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காரல் எதுவும் அடிக்காது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன பீஸாகவும் போட்டுக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி வால் சைஸ் போட்டிங்கன்னா தான் சாம்பாருக்கு வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. இதையும் வந்து நம்ம அந்த ஏற்கனவே காயெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதில் எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ அது கூட நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பருப்பு இதில் வந்தால் பிரச்சனை இல்லை, மீதியை வந்து மட்டும் நம்ம கடைஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு இதை மேலே வச்சுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச காய்கறியெல்லாம். இப்போ இதில் வந்து காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் பருப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இது கூட மீதி வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தான் போடுறேன். இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பருப்பு சாம் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு சின்ன சைஸ் வந்து புளி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து இப்போ ஊற வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அந்த பருப்பு தண்ணி சூடாக இருக்கிறப்ப ஊற வச்சிங்கனாலும் நல்லா ஊறி வந்துடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா இது வந்து பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம தேவையான அளவு வந்து சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கலாம் அதுக்குள்ளே. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே காய் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காயெல்லாம் வெந்து வந்திருக்கு. லைட்டாக நசுங்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ரெண்டு சின்ன சைஸ் வந்து தக்காளி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம அதில். இந்த காம்பை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கட்டை கட் பண்ண தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா தக்காளி வந்து வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வந்திருக்கும். நம்ம பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த புளி, இதை வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சி இந்த பருப்புலேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து தேவையான அளவு வந்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவு எடுத்துருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருப்பு நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. அதனால் நான் நல்லா கையிலேயே ஒரு நல்லா மசிச்சு விடுறேன். நீங்கள் சூடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மத்தில் போட்டு நல்லா ஒரு கடை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் துப்பி துப்பியாக இருந்ததுன்னா தான் பருப்பு சாம்பார் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப சாம்பார் வந்து கெட்டிமாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் விட்டுக்கோங்க. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த புளி தண்ணி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரும். இது கூட இப்போ ப தண் பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம அந்த ஸ்டேஜ்லேயே இப்போ ஏற்கனவே வந்து நான் சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த பெரிய பீஸாக இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் கொஞ்சம் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அந்த சின்னதாக இருக்கிறது முழுசாக இருந்தாவே டேஸ்ட்டாக தான் இருக்கும், அப்படியே போட்டுருங்க. பெரிய பீஸாக இருக்கிறத மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இதுக்கு தே ரெண்டு பச்சை மிளகாய் நான் எடுத்திருக்கேன். இதை கீறி போட்டுக்கோங்க. அது கூட ஒரு வரமிளகாய். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா இன்னொரு வரமிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து காரமான மிளகாய் தான், அதனால் ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா குழம்பு கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழம்பு வந்திருக்கு. உங்களுக்கு தண்ணி மட்டும் நீங்கள் அளவு பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே நல்லா இருக்காது, ரொம்ப கெட்டினாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாம்பாரை வந்து வேறு ஒரு குண்டாவுக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வடை சட்டியை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இனிமேட்டுக்கு தான் நம்ம வந்து பருப்புக்கு தாளிக்கவே செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சட்டி வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் எவ்வளோ கட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. தூள் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து தட்டி அதிலேயே சேர்த்துக்கோங்க. இது மாதிரி இந்த அளவுக்கு நல்லா தட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே இறக்கி வச்சிருக்க ப பருப்பில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பருப்பு சாம்பார் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.